Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். முருக பக்தர்களிடம் அண்ணாமலை மன்னிப்பு கேட்க வேண்டும். கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை போர்க்கொடி. முருக பக்தர்களிடம் அண்ணாமலை மன்னிப்பு கேட்க வேண்டும் என கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை போர்க்கொடி உயர்த்தியுள்ளது. போகிற போக்கில் விளையாட்டுப் பொருளை வைத்து ஆடுவது போல் காவடி ஆடுவது தமிழ் கடவுளான முருகனை அவமானப்படுத்தியதற்கு சமம் என அந்த பேரவையின் மாநில செயலாளர் சூரியமூர்த்தி விமர்சித்துள்ளார். மேலும் அவர் இது தொடர்பாக விடுத்துள்ள பதிவு, தமிழ் கடவுளான முருகனை வேலாகவும் மயிலாகவும் காவடியாகவும் சேவல் கொடியாகவும் பல்வேறு வடிவத்தில் நாம் வழிபாடு செய்து வருகிறோம். அதில் காவடியில் paal kavadi, panneer kavadi, இளநீர் காவடி, சந்தன காவடி, சர்ப காவடி மற்றும் பல காவடிகள் பக்தியுடன் பக்தர்கள் காவடி எடுத்து இறைவனை வழிபாடு செய்து வருகிறார்கள். தமிழக பாஜக தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்கள் காலில் காலணி அணிந்து காவடி ஆட்டம் ஆடுவது போன்ற போட்டோ வலைதளத்தில் பரவி வருகின்றது. நாம் வணங்கும் தெய்வத்தின் அடையாளத்திற்கு உரிய மதிப்பு கொடுக்காமல் போகிற போக்கில் விளையாட்டு பொருள் வைத்து ஆடுவது போல ஆடுவது இந்து மக்களின் தமிழ் கடவுளான முருகனை அவமானப்படுத்தியது ஆகும். தமிழகம் மற்றும் அண்டை மாநிலத்தில் இருந்து கூட காலில் செருப்பு அணியாமல் சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு கூட முருக பக்தர்கள் பல நாள் விரதம் இருந்து காவடி எடுத்து வருகின்றனர். அவ்வாறு காவடி எடுத்து வரும் பக்தர்கள் தங்களை துன்புறுத்தி கொண்டு பல கிலோமீட்டர் தூரம் வெறும் காலிலேயே நடந்து முருகனை வழிபடுகின்ற ஆன்மீக பூமி இது. ஆன்மீக ஆதரவாளர்கள் போல் பேசுகின்ற திரு அண்ணாமலை அவர்கள் முருகக் கடவுளை அவமானப்படுத்துவது போலவும் லட்சக்கணக்கான முருக பக்தர்களின் மனது புண்படுவது போலவும் நடந்து கொண்டிருப்பது வேதனைக்குரியது, விரும்பத்தகாதது. காலணி அணிந்துதான் காவடி எடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் காவடியை தொடாமல் தவிர்த்திருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற மக்களும் கண்டுகொள்ளாமல் ஆடிக்கொண்டிருப்பது வேடிக்கையாக இருக்கின்றது. உங்களுடைய செயல் மன்னிக்க முடியாத செயல் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். புண்பட்ட முருக பக்தர்கள் மனதிற்கு ஆறுதலுக்காகவாவது முருக பக்தர்கள் அனைவரிடமும் முருக கடவுளிடமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேளுங்கள் என்று தெரிவித்துள்ளார். மீண்டும் அடுத்த செய்திகளை சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.